அருக்கி மெத்தென சிறி துருக்கியிட்டுளக்கரு தளிர்தர கருத்தகட் பயிலாலே அழைத்தகப்படுத்தியோட்டர பொருட்பறிப்பவர் கடுத்த பத்த முற்று அடுத்த பத்த முற்றுவே தகர் போல தரிக்கும் வித்தரிக்குமே கதத்துவ பிரசித்திய தலத்து மற்றிலை பிறர்க்கென ஞானம் சமைத்துறை தீமை பீனில் சடக்கென படுத்தள சறுக்குமி பிறப்பு பெற்றிடலாமோ. தரிக்கும் வித்தரிக்குமே கதத்துவ பிரசித்திய தலத்து மற்றிலை பிறர்க்கென ஞானம் சமைத்துறை தீமை பீனீர் சடக்கென படுத்தள சறுக்குமி பிறப்பு பெற்றிடலாமோ. பொருட்கிழ கடற்பர பறக்க கொத்திரபுர பொறுப்பினிற் பெருக்க ஊற்றிடுமாயம் புடைத்தெடி தடற்கர துறப்பிடி தகற்பக புரிக்கிற கம்பை புரிக்கிற கம்பைத்த போர் கதிர்வேலாம். திருத்தமுத்தமிழ் கவி கொருத்தமை கூரத்தியை தினை புனக்கீரித்தல திடைதோயும் சிவத்தகு கூட கோடி செருக்க உற்பலச்சுனை சிறப்புடை திருத்தணியே பெருமாளே. திருத்தமுத்தமிழ் கவி கொருத்தமை குரத்தியை தினை புனக்கிரித்தல திடைதோயும் சிவத்தகு குடக்கொடி செருக்க உற்பலச்சுனை சிறப்புடை திருத்தணி பெருமாளே. பானின்னைந்தோட்டும் தாயினுஞ்சால பரிந்து நீ பாவிய உடைய ஊனினையுருக்கி உள்ளொலி உள்ளொளி பெருக்கி உலப்பிலவானந்தம்மாய பொருட்கள கடற்பர பறக்கர் கொத்திரப்புற பொறுப்பினிற் பெருக்க ஒற்றிடுமாயம் புடை தேடி தடற்கர துறப்பிடி தகற்பக புரிக்கிற கம்பைத்த பொற்கதிர்வேலா.
திருத்தமு தமிழ்கவி கொருத்தமை குரத்தியை தினைப்புனக் கிரித்தல திடைதோயும் சிவத்தகு குடக்கொடி செருக்க உற்பல சுனை சிறப்புடை திருத்தணி பெருமாளே.